நான் அமைதியா இருக்கேன் அப்படிங்கிற காரணத்துக்காக நான் பலவீனமா இருக்கேன்னோ, என் மேல தப்பு இருக்குன்னோ அர்த்தம் இல்ல அப்படின்னு ரொம்பவே காட்டமாக, கோபமாகவும், வருத்தத்தோடவும் ஜெயம் ரவியினுடைய மனைவி ஆர்த்தி ஒரு விஷயத்த ரொம்பவே பகிரங்கமாக பேசியிருக்காங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழ் சினிமா ரசிகர்களை ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய வகையில தான் jayam ravi arti தம்பதியினருடைய விவாகரத்து பற்றிய செய்தி வந்திருந்தது. jayam ravi கூறிய அந்த கருத்திற்கு ஆர்த்தி முற்றிலுமாக மறுப்பு தெரிவித்திருந்தார். குறிப்பாக விவாகரத்து பற்றி இதற்கு முன்பாக jayam ravi தன்னிடம் விவாதிக்கவில்லை, எனக்கு முன்னாடி எனக்கு எந்தவித நோட்டீஸ் எதுவுமே அனுப்பப்படவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளினுடைய நலனுக்காக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியும், அதே போல இதற்கு முன்பாக jayam ravi என்கிட்ட எதுவுமே கலந்து பேசவில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை ஆர்த்தி சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அதற்கு பிறகும் jayam ravi தரப்பிலிருந்து அவருக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது, விவாகரத்துக்கான நோட்டீஸும் வழங்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி jayam ravi ஆர்த்தி மீது புகாரும் அளித்திருந்தார் காவல் நிலையத்தில். இந்த நிலையில தான் தற்பொழுது அவர்கள் இருவரையும் பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு கொண்டிருந்தது. அதற்கு பின்பாக jayam ravi கூறியதாக சமூக வலைதளங்களில் சிலர் சில விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அடிப்படையில தனக்கு எந்தவித சுதந்திரமோ மரியாதையோ இல்லை அப்படின்னு jayam ravi சொல்லியிருக்காரு. குறிப்பாக வங்கி கணக்குகள் எல்லாமே ஆர்த்தியின் வசம் இருந்ததாகவும், ஒரு சின்னதா பொருள் வாங்கினா கூட அதனுடைய ஒட்டுமொத்த கணக்கு செலவு எல்லாத்தையும் அவங்க கேட்கறாங்க, கேட்கறது தப்பு இல்ல, ஆனா அவங்க செஞ்சப்ப நான் கேட்டா மட்டும் தப்பாகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் jayam ravi சொன்னதாக சமூக வலைதளங்கள்ல கருத்துக்கள் வெளியானதை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில தான் அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில ஆர்த்தி சில விஷயங்களை பேசியிருக்காங்க. நான் ஒரு விஷயத்துக்கு அமைதியாக இருக்கேன் அப்படின்னா அது என்னுடைய பலவீனத்தையோ என்னுடைய குற்ற உணர்ச்சியோ குறிக்காது. நான் கொஞ்சம் கண்ணியமா இருக்கணும்னு நினைக்கிறேன். உண்மையை மறைச்சு என்னை ரொம்ப மோசமா சித்தரிக்க நினைக்கிறவங்களுக்கு நான் எந்தவித பதில் சொல்லவும் முயற்சிக்கல, அது எனக்கு அவசியமும் இல்லை. நான் சட்டத்தை நம்புறேன், அதன் மூலமா எனக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் நம்புறேன். இதுக்கு முன்னாடி நான் வெளியிட்ட அந்த ட்வீட், அந்த அறிவிப்பு ரொம்பவே தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க எல்லாரும். அந்த விவாகரத்து அறிவிப்பு என்னுடைய ஒப்புதல் இல்லாம வெளியிடப்பட்டது அப்படின்னு தான் நான் சொன்னேன். விவாகரத்தை பத்தியே எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்லல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் அந்த விஷயத்துல அவர் கூட கொஞ்சம் தனியா பேசணும்னு நினைக்கிறேன், அந்த விஷயம் நடக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் திருமணத்தினுடைய புனிதத்தை ரொம்ப ஆழமா மதிக்கிறேன், நேசிக்கிறேன். மற்றவங்களோட பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில நான் என்னைக்குமே செய்ய மாட்டேன். எனக்கு குடும்பத்தினுடைய நலன் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பதிவு செய்திருக்காங்க. இதை தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல இந்த ஒரு விஷயமும் தற்போது அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது.